liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசிஸ்.
முன்னாள் அமைச்சர் sengottaiyan Edappadi Palaniswami அவர்களுக்கு பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறாரு. அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், திரும்பி சென்றவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அப்படி நீங்க ஒருங்கிணைச்சாதான் உங்களுடைய அந்த பிரச்சார இதுல நான் கலந்துக்குவேன்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் அவர்களே கட்சியை விட்டு போனவங்க, கடுமையாக விமர்ச விமர்சித்தவங்களெல்லாம் வீட்டுல போய் சந்திச்சு மீண்டும் கட்சியில இணைச்சாரு அப்படின்னு சொல்லி உதாரணங்கள் பல்வேறு விஷயத்த சொல்றாரு. குறிப்பா இந்த பத்து நாள் கெடு இல்லைன்னா நாங்களே ஒருங்கிணைப்புல ஈடுபடுவோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறாரு. அவருடைய கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுகவின் மூத்த தலைவர் திரு sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் எம்எல்ஏவாக இருந்து பொருளாளராக நியமிக்கப்பட்டு எம்ஜிஆர் காலத்திலே வந்து ஒரு முக்கியத்துவம் பெற்று, கட்சியில் முக்கியத்துவம் பெற்று, ஜெயலலிதா காலத்தில் அவர் அமைச்சராகி தொடர்ந்து வந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு அனைவருக்கும் அனைவரையும் பக்குவமாக அரவணைத்து செல்லக்கூடிய பண்பு நலன்களை பெற்ற ஒரு பண்பாளர் தான் திரு sengottaiyan அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு sengottaiyan அவர்களிடம் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி பொறுப்பு, முதலமைச்சர் பொறுப்பு கிடைத்திருந்தால் அதிமுகவுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. அதிமுகவில் இருந்த அனைவரையுமே அர அரவணைத்து அன்போடு வழிநடத்தி சென்றிருப்பார். அதுதான் அவரது பண்பு. அந்த பண்பு நலன்களை கொண்டவராகத்தான் திரு sengottaiyan அவர்கள் இருந்திருக்கிறார். அவரை எனக்கு நன்றாக தெரியும். அவரோடு நெருக்கமாக நான் பழகியிருக்கிறேன். திருமதி திரு அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் அறிக்கை பண்ணும்போதும் திரு sengottaiyan அவர்கள் உடன் இருந்தார், என்னுடன் இருந்தார். அது மட்டுமல்லாமல் தேர்தல் அறிக்கை பண்ணி கொடுத்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் ஐந்து நாட்கள் தொடர்ந்து மூன்று மணி நேரம் பயிற்சி கொடுக்க என்னை அழைத்தார்கள். அப்துல் கலாமிடம் பெர்மிஷன் வாங்கி அழைத்தார்கள். நானும் சென்று பயிற்சி கொடுத்தேன். அப்போது எனது பக்கத்தில் இருந்து கவனித்தவர் திரு sengottaiyan அவர்கள். அவர் அப்பொழுது வேளாண்மை துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அப்பொழுது அவரும் நானும் சேர்ந்து பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு மகத்தான ஒரு பண்பாளர் திரு sengottaiyan அவர்கள். துரதிருஷ்டவசமாக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில், ரெண்டாயிரத்தி பதினாறு கூவத்தூர் மீட்டிங்கில் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருந்தால் உண்மையிலேயே இன்றைக்கு அதிமுக இந்த நிலைமைக்கு சென்றிருக்காது என்றுதான் நான் கருதுகிறேன். திரு எடப்பாடி அவர்களுக்கு பணத்தை கொடுத்து எம்எல்ஏக்களை தக்க வைத்துக் கொள்வார் என்று எடப்பாடி கேட்ட தொகைக்கு ஏலம் விட்டதின் காரணமாக இன்றைக்கு அதிமுகவே ஏலத்தில் போக வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏலத்தில் எடுத்த அதிமுக எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன, அதிமுக ஜெயித்தால் என்ன, தோற்றால் என்ன?
நான் வந்து எதிர்கட்சி தலைவராகிவிட்டேன், அதற்கு ஏற்கனவே முதலமைச்சராகிவிட்டேன், எனக்கு ரதகஜ பிரகாதிபதிகள் அனைவரும் இருக்கிறது, எனவே நான் எடுக்கக்கூடிய முடிவுதான், இங்கு நான் சர்வாதிகாரி தான் என்று யாருடைய பேச்சையும் கேட்காமல் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்களான் என்று சொல்லி துரோகத்தின் உச்ச உருவமாக இருந்து அனைவரையும் வசைபாடி இன்றைக்கு இப்படிப்பட்ட துரோகங்களை கட்சி தொண்டர்களுக்கு, கட்சிக்கு பாடுபட்ட தலைவர்களுக்கு செய்த எடப்பாடி அவர்கள் எப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லதை செய்வார்? எப்படி தமிழ்நாட்டு மக்களை அவருக்கு சொந்த காரணங்களுக்காக இவர் கட்சியை கூட இருந்தவர்களையே இவர் வந்து கலட்டி விடக்கூடியவர் என்றால், கூட இருந்தவர்களை நீக்கிவிட்டு அதிகாரத்தோடு ஆணவத்தோடு பேசக்கூடியவர் என்றால், மக்கள் இவரை எப்படி நம்பி வாக்களிப்பார்கள்? மக்கள் இவருக்கு எப்படி ஆதரவாக நிற்பார்கள்? மக்கள் இந்த அதிகாரம், ஆணவம், திமிருக்கு மிகப்பெரிய ஒரு விடையை, ஒரு பதிலை கொடுப்பார்கள் என்ற நிலையில்தான் இன்றைக்கு அதிமுக இருக்கிறது. இந்த நிலை மட்டுமல்லாமல் இன்றைக்கு அதிமுகவை தனது கையில் ஊழலால் சேர்த்த பணம் கோடிக்கணக்கில், லட்சக்கோடி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கில் இருக்கிறது என்ற ஒரே காரணத்தின் விளைவாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி அடியாள்களை கூட வைத்துக் கொண்டு உண்மையாக அதிமுகவுக்கு உழைத்த முன்னாள் அமைச்சர்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், இவர்கள் யார் சொல்லக்கூடிய கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எந்த கருத்தையும் மதிக்காமல் எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொன்ன அகம்பாவம் பிடித்த ஒரு மனிதரை போல, ஒரு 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 சர்வாதிகாரியை போல செயல்படக்கூடிய திரு எடப்பாடி அவர்கள் மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவர், பணத்தின் ஊழல் பணத்தில் செல்வாக்கு மிக்க தலைவர். எனவே இவர் ஒவ்வொரு தொகுதிக்கும் இன்றைக்கு ஒரு ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி செலவழித்து இவர் போகக்கூடிய கூட்டங்களுக்கு ஆள் பிடித்து ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி செலவழித்து இவர் போகக்கூடிய தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு ஆள் பிடித்து இவர் வந்து தனது ஆஹ் பண பலத்தை நிரூபிக்கிறாரே ஒழிய மக்கள் பலத்தை, மக்கள் செல்வாக்கை இவர் நிரூபிக்கவில்லை. எனவே இதை உணர்ந்து கொண்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இன்றைக்கு எடப்பாடியினுடைய பணபலத்தை, ஊழல் பணபலத்தை இன்றைக்கு ஏ எதிர்த்து நிற்க முடியாமல் அவர்களெல்லாம் வாய்மூடி மை மௌனிகளாக தங்கள் குரலை வெளிப்படுத்தினாலும் இன்றைக்கு நடப்பது நடக்கட்டும் என்ற உணர்வோடு பத்து நாட்கள் கெடு விதித்து இன்றைக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த உரிமை குரல் கண்டிப்பாக அதிமுகவை மீட்டெடுக்கும் உரிமை குரலாக இருந்தால் அதிமுகவை மீண்டும் வலிமைப்படுத்தக்கூடிய உரிமை குரலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அப்படி இருந்தால் இருக்குமே ஆனால் அதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் உண்மையிலேயே ஆதரவு கொடுத்தார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமிருந்து அதிமுகவை இந்த தேர்தலுக்கு முன்பாக மீட்டெடுத்தால் உண்மையிலேயே அதிமுக மீண்டும் உயிர் பெற்று எழும். அதிமுக இன்றைக்கு திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்ற நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட சூழல் இல்லை.
என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த ஆர் எஸ் எஸ் ஆட்களை அடியாட்களை வைத்துக் கொண்டு செங்கோட்டையனை கருங்காலி என்றும் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவர்கள் துணிந்து விட்டார்கள் என்றுதான் எனக்கு தெரிகிறது. செங்கோட்டையன் மட்டுமல்ல, எதிர்ப்பு குரல் கொடுக்க அனைவரையுமே அவர் நீக்குவார். கடைசியில் அவரே கேட்பாரற்று போகக்கூடிய சூழல் ஏற்படும். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய, ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்து வளர்த்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்படிப்பட்ட ஒரு கயவர்களின் கை கைகளில் சென்று அழிந்து ஒழிவதை எந்த ஒரு அதிமுக தொண்டனும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. அப்படி சும்மா இருந்தால் அதிமுக தொண்டர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்பதை அவர்கள் உணர வேண்டும். இந்த நிலையையும் நீங்கள் தவிர்த்து அமைதியாக சென்றீர்கள் என்று சொன்னால், இந்த நிலையிலும் அதிமுக தொண்டர்கள் ஒரு ஒருங்கிணைப்புக்கு உருவாகவில்லை என்று சொன்னால், ஒருங்கிணைந்து செயல்படவில்லை என்று சொன்னால், நீங்கள் அனைவரும் இணைந்து ஒரு ஒருங்கிணைப்புக்கு செயல்படாத அத்துணை பேரையும் தூக்கி எறிந்து அத்துணை பேரையும் தூக்கி எறிந்து மீண்டும் ஒரு பொதுக்குழுவை கூட்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த உயிரின்படி நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தின் மூலமாக பொதுச் செயலாளர் தொண்டர்களில் ஒருவர் ஒருவரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சூழல் உருவானால் மட்டும்தான் இந்த அதிமுகவை மீண்டும் உயிர் பெற செய்ய முடியும், மீண்டும் உயிர் பெற செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் எடப்பாடி இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கடைசி கையெழுத்தை தனது பிஜேபி ஆர் எஸ் எஸ் நண்பர்கள் மூலமாக கண்டிப்பாக போட அவர் முடிவெடுத்து விட்டார், துணிந்து விட்டார் என்றுதான் அர்த்தம். எனவே அதிமுக தலைவர்களே,
இல்ல, இப்போ இந்த ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த அதிமுகவை இப்போ எடப்பாடி விரும்பல. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ள வந்தா நமக்கு பின்னடைவு ஏற்படும்னு அவர் விரும்புறாரு. ஆனா பாஜக ஒருங்கிணைந்த அதிமுகவை விரும்புது. இப்ப நயினார் நாகேந்திரன் கூட இந்த முயற்சி நல்ல முயற்சி, கடைசி நேரத்துல கூட அவங்க ஒன்னா சேரட்டும் அப்படிங்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுக வரணும்னா எடப்பாடி தடமையாக தடையாக இருக்கிறார். அதற்காக எடப்பாடியை கூட தூக்கலாங்கிற லெவலுக்கு பாஜகவும் அதிமுகவுடைய மூத்த அமைச்சர்களும் தயாராகிட்டாங்கன்னு பார்க்கலாமா? ஏன்னா அந்த பத்து நாள் கெடு என்பது எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்ட மிரட்டல்னு பார்க்கலாமா?
மிரட்டல் என்பதை காட்டிலும் எடப்பாடிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை என்றுதான் பார்க்க வேண்டும். எடப்பாடி இனிமேலும் எடப்பாடி இப்படி இருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை எம்ஜிஆர் வழிநடத்தியது போல, ஜெயலலிதா வழிநடத்தியது போல கட்சியை மீட்டெடுக்காவிட்டால், கட்சியை ஒருங்கிணைக்காவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவை எதிர்காலம் இல்லை என்பது இன்றைக்கு அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இந்த அதிமுகவை ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு செய்வதில் பிஜேபிக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? அதிமுக ஒழிக்கப்பட்ட ஒழிக்கப்பட்டால், அதிமுக பிரிக்கப்பட்டால் பிஜேபி அதில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. பிஜேபி அடுத்து ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருங்கிணைத்து ஒருங்கிணைக்கலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஒருங்கிணைப்புக்கான வேலையை அவர்கள் செய்கிறார்களா என்றால் இல்லை. தன்னையே நம்பி வந்த ஓபிஎஸ் இன்னைக்கு பிஜேபியால் அவமானப்படுத்தப்பட்டு, மோடியால் அவமானப்படுத்தப்பட்டு, அமித்ஷாவால் அவமானப்படுத்தப்பட்டு இன்றைக்கு தனியே நின்று புலம்பக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவர்களையே நம்பி அண்ணா இருந்திருந்தால் மோடி ஆதரித்திருப்பார் என்று சொல்லக்கூடிய கீழ்நிலைக்கு இறங்கிய தினகரன், டிடிவி தினகரன் அவர்கள் இன்றைக்கு தெருவிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு மரியாதையின்றி தெருவிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார். இவரை நம்பிய ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பிஜேபியை நம்பியவர்கள் இன்னைக்கு தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அண்ணா எடப்பாடியுடன் சேர்ந்தால் அமித்ஷாவுடைய கணக்கு இருபது இருபத்தி இருபது சதவீத வாக்கு எடப்பாடிகிட்ட இருக்கு, நம்மகிட்ட ஒரு பதினெட்டரை சதவீதம் இருக்கு. ஸோ முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் நாம் பெற்று விடலாம் என்ற கணக்கை திரு அமித்ஷா அவர்கள் போட்டு கூட இவிஎம் எலெக்ஷன் கமிஷனை வைத்து நம்ம ஜெகன்மோகனை வெற்றி பெற வைத்தது போல, சிண்டையை வெற்றி பெற வைத்தது போல, வந்து ஒரிசாவில் பிஜேபி வெற்ற வெற்றியை போல, டெல்லியில் கெஜ்ரிவாலை கவிழ்த்து வெற்றியை பெற்றதை போல, ஹரியானாவில் வெற்றி பெற்றதை போல தமிழகத்திலும் அந்த வெற்றியை பெற்றுவிடலாம் என்ற ஒரு கணக்கில் பிஜேபி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்ப அவர்களுக்கு தேவை பலவீனமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவர்கள் ஒருங்கிணைந்தால் இவர்கள் அண்ணா பிஜேபிக்கு அதிகமான இடங்களை போட்டி போடுவதற்கு தரமாட்டார்கள். அப்ப ஒருங்கிணைப்புக்கு பிஜேபி எப்படி துணை போகும் என்று எனக்கு தெரியவில்லை. பிஜேபிக்கு பிஜேபியினுடைய நாடகமாக கூட இது இருக்கலாம். ஏனென்று சொன்னால் செங்கோட்டையன் அவர்கள் பிஜேபி எதிர்த்து எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. பிஜேபி ஒருங்கிணைக்க முயற்சி செய்தது, என்னை அழைத்தார்கள், நான் சென்றேன், அதன் மூலமாக சுமூக உறவு பிறந்தது என்றுதான் சொல்கிறார். அப்படி என்றால் பிஜேபி கூட்டணியை செங்கோட்டையனும் ஏற்றுக்கொள்கிறார். அதான் எடப்பாடியை ஏற்றுக்கொண்டு விட்டார். அப்புறம் செங்கோட்டையன் ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்கப்பட வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்று சொன்னால் பிஜேபியிடம் இருந்து முதலில் வெளியே வர வேண்டும். அப்ப பிஜேபியிடம் இருந்து முதலில் வெளியே வர வேண்டும், அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். ஒரு மிகப்பெரிய கூட்டணியை, பிஜேபி அல்லாத கூட்டணியை இவர்கள் அமைத்து அதன் மூலமாக இவர்கள் தங்கள் இடத்தை, எதிர்கட்சிக்கான இடத்தை, இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டால் மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்காலம். இல்லை என்று சொன்னால் பிஜேபியுடன் சேர்ந்தால் அவர் செங்கோட்டையன் இருந்தாலும் சரி, இல்ல அனைவரும் ஒருங்கிணைந்தாலும் சரி, பிஜேபியுடன் சேர்ந்தால் இவர்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படக்கூடிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக எடப்பாடி செங்கோட்டையன் விதித்த பத்து நாள் கெடுவுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார். செங்கோட்டையன் இன்றைக்கே கூட நீக்கப்படலாம், செங்கோட்டையன் நீக்கப்படலாம், செங்கோட்டையனுக்கு பக்கபலமாக செல்லக்கூடிய அனைத்து அதிமுகவிடம் நீக்கப்படலாம். எடப்பாடி அவர்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. அவர் கிளியர் கட்டா மெசேஜ் ஆல்ரெடி சொல்லிட்டார், இவர் நீக்கப்படுவார், இவர் கருங்காலி என்று சொல்லிவிட்டார். எனவே வந்து செங்கோட்டையன் நீக்கப்படுவார். ஓபிஎஸ் எப்படி நீக்கப்பட்டாரோ அதே போல செங்கோட்டையனும் நீக்கப்படுவார். இவர்கள் அனைவருமே இவர்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்று சொன்னால் பிஜேபியினுடைய கருணை, அருள், மோடி அண்ட் அமித்ஷாவினுடைய ஆசி வந்து எடப்பாடிக்கு பரிபூரணமாக இருக்கிறது. எனவேதான் அவர்கள் பிஜேபியை இரண்டு இலக்க சதவீதத்திற்கு கொண்டு வந்த அண்ணாமலையே அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். அண்ணாமலையே ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அண்ணாமலையே வந்து இன்றைக்கு வந்து அவருக்கு தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தலிலே போட்டி போடக்கூட அவருக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என்ற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கோடு எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு மோடியிடமும் அமித்ஷாவிடமும் இருக்கும் பொழுது இவர்கள் யார் ஜெயித்தால் என்ன, யார் வந்தால் என்ன, யார் போனால் என்ன, இவிஎம் இருக்கிறது, கவலைப்படாதே, உன்னை வெற்றி பெற வைக்கிறோம் என்ற உறுதி எடப்பாடிக்கு அமித்ஷாவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் நான் சொல்வதை மட்டும் செய்யுங்கள், உங்களுக்குள் கோஷ்டி பூசல் வேண்டாம், என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும், அதில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பார். ஆனால் அவர் அவர் நாங்கள் ஆட்டுவிக்கும் பொம்மை முதலமைச்சராக என்டிஏ பிஜேபி இடம்பெறக்கூடிய கூட்டணி ஆட்சிக்கு தலைமை வகிக்கக்கூடியவராக மட்டும்தான் அவரால் வர முடியும், தனித்து பெரும்பான்மை பெற்று அவர் ஆட்சி அமைக்க முடியாது என்ற என்ற தெளிவான ஒரு பேக்ரவுண்ட்ல பிஜேபி இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே பிஜேபியிடம் அடகு வைத்த அதிமுகவை மீட்க வேண்டும் என்று செங்கோட்டையன் களமிறங்கினால் முதலில் பிஜேபியிடமிருந்து அதிமுகவை மீட்க வேண்டும், இரண்டாவது எடப்பாடியிடமிருந்து அதிமுகவை மீட்க வேண்டும். இந்த உணர்வோடு இவர்கள் செயல்பட்டால் மட்டும்தான் மக்களின் ஆதரவை பெற முடியும், அதிமுக தொண்டர்களின் ஆதரவை பெற முடியும். அதிமுக தொண்டர்கள் ஆதரவு எப்பொழுது கிடைக்கும்? பிஜேபியுடன் இருந்து இவர்கள் நான் செயல்படுவேன் என்று சொன்னால் அது எடப்பாடியே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்புறம் எதுக்கு செங்கோட்டையன், அப்புறம் எதுக்கு ஓபிஎஸ், அப்புறம் எதுக்கு டிடிவி தினகரன்? அவர்களை பொறுத்த வரைக்கும், பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு அல்ல, அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தான் இலக்கு. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வலிமை இழக்க செய்யப்பட வேண்டும், அதிமுகவின் வாக்குகள் பிஜேபிக்கு செல்ல வேண்டும், அதிமுகவின் வாக்குகளை பிஜேபி ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்து பிஜேபி அதிமுகவை விட முன்னணியில் வர வேண்டும். இதுதான் வந்து இலக்கு அவர்களை பொறுத்தவரைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. செங்கோட்டையன் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல முயற்சி. அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் பத்து நாட்களுக்குள் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர் சொல்லை கேட்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி வாய்ப்பில்லாத பட்சத்தில் இன்றைக்கோ நாளைக்கோ கூட செங்கோட்டையன் நீக்கப்படலாம். அப்படி நீக்கப்பட்டால்
நாங்களே ஒருங்கிணைப்போங்கிறாருல,
அப்படி நீக்கப்பட்டால்
மிரட்ட பத்து நாள் டைம் இல்ல மட்டும் நாங்களே ஒருங்கிணைப்போம் அப்படிங்கிறாரு.
ஆமா, ஒருங்கிணைங்க ஒருங்கிணைங்க ஒருங்கிணைஞ்சு நீங்க வந்து ஒரு அதிமுகவும் பிஜேபியும் எடப்பாடி கூட கூட்டணியில இருக்காங்க. சரி, நீங்க வந்து உங்களை உங்களுடைய கோரிக்கையை அவங்க ஏற்கவில்லை என்று சொன்னால் நீங்க ஒரு தனியான ஒரு ஓபிஎஸ் இப்ப நடத்துற மாதிரி செங்கோட்டையனும் அவர் நடத்தணும். இப்ப செங்கோட்டையன் பண்ணால எத்தனை பேர் போவாங்க, எத்தனை பேர் வந்து ஒருங்கிணைப்பாங்க? பொது போட்டி பொதுக்குழு கூட்டப்படுமா? இரட்டை இலை முடக்கப்படுமா?
பொதுச் செயலாளர் பதவிக்கு மீண்டும் பிளவு ஏற்பட்டு அந்த பிளவு எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரிவிக்கப்படுமா? அப்ப எலெக்ஷன் கமிஷன் இன்றைக்கு பிஜேபியினுடைய கையாலாக இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் இவர்களது கோரிக்கையை ஏற்குமா? இரட்டை இலை முடக்கப்படுமா? இங்கு போட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகரிக்கப்படுமா? இதெல்லாம் கேள்விக்குறி தானே, இதெல்லாம் கேள்விக்குறி. அப்ப இந்த கேள்விக்குறிகள் என்ன ஒரே ஒரு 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 வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, sengottaiyan தலைமையில இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவருமே ஒன்றாக இணைந்து ஓபிஎஸ் sengottaiyan அவர்கள் தலைமையில ஓபிஎஸ், sasikala, TTV Dhinakaran இவர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே அணியாக தேர்தலில் நின்றால் அதிமுகவிலிருந்து விஜய்க்கு செல்லக்கூடிய வாக்குகள், அதிமுகவிலிருந்து சீமானுக்கு செல்லக்கூடிய வாக்குகள், அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு செல்லக்கூடிய வாக்குகளை தடுத்து இவர்கள் அதிமுக வாக்குகளை அதிமுகவை பிரித்து எடப்பாடி அது ஆணவத்தில் அதிகாரத்தில் சர்வாதிகாரத்தில் ஆர் எஸ் எஸ் கையாளாக அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடியை தோற்கடித்து எடப்பாடி பக்கம் நிற்கக்கூடிய அனைத்து அதிமுக அமைச்சர்களையும் பிஜேபிக்கு அடிமையான அமைச்சர்களையும் தோற்கடித்து தோற்கடித்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர் தோற்கடித்தால் மட்டும்தான் அதிமுக இந்த ஒருங்கிணைப்பவர்களால் மீண்டும் வலிமை பெறும். அந்த முடிவை திரு sengottaiyan எடுக்க வேண்டும், அந்த முடிவை திரு ஓபிஎஸ் எடுக்க வேண்டும், அந்த முடிவை திரு டிடிவி தினகரன் எடுக்க வேண்டும், இந்த முடிவை திரு சசிகலா அம்மா ஆதரிக்க வேண்டும். அப்ப இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஒரு முடிவை எடுத்து இவர்கள் அனைவருமே ஒற்றை குடையின் கீழ் நின்று அதிமுகவை தோற்கடித்தார்கள் என்று சொன்னால் அதிமுக மீட்கப்படும். இல்லை என்று சொன்னால் அதிமுகவை அடிப்பதற்கு பிஜேபி ஒரு பக்கம் துடித்துக் கொண்டிருக்கிறது, டிவி கே ஒரு பக்கம் துடித்துக் கொண்டிருக்கிறது, நாம் தமிழர் ஒரு பக்கம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அதிமுகவின் ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் செல்லும் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிரூபிக்கப்பட்டது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிரூபிக்கப்பட்டது. எனவே திமுகவுக்கு சென்றாலும் அவர்கள் மீண்டும் அதிமுகவை உயிர்ப்பித்து எழ செய்ய முடியும். ஆனால் திமு தவெகவுக்கு சென்றால், நாம் தமிழருக்கு சென்றால் இந்த வாக்குகள் அங்கு சென்று விட்டால் அது அங்கேயே தங்கி விடக்கூடிய சூழல் இருக்கும். அதிமுக ஒட்டுமொத்தமாக அழியக்கூடிய சூழல் இருக்கும் என்பதை இவர்கள் உணர வேண்டும். எனவே எடப்பாடி இன்றைக்கு பிஜேபியுடன் நல்ல உறவோடு இருக்கிறார். பிஜேபி எடப்பாடியை பிரிக்க முடியாது. இந்த சூழல்ல எதிர்த்து நிற்கக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியை முன்னெடுக்கக்கூடிய திரு sengottaiyan அவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்களையும் முன்னணி அமைச்சர்களையும் தன் பக்கம் ஈர்த்து பிரிந்து சென்ற அத்தனை பேரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இவர்கள் ஒரு தனி அணியாக இணைந்த அணியாக இவர்கள் நிற்கிறால் மட்டுமே இன்றைக்கு அதிமுகவை மீட்டெடுக்க முடியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சியை மீண்டும் உயிர்த்தெழ செய்ய முடியும். அதற்கு ஒரு தோல்வி அவசியம்.
வெற்றி அவசியம் இல்லை. வெற்றி யாருக்கு? வெற்றி வந்தா அது எடப்பாடி. கடைசியில இவங்க எல்லாரும் தெருவுதான் தெரியும். வெற்றி வந்து விட்டால் எடப்பாடி தான் இங்க வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை. அது ரெண்டாவது பட்சம். வெற்றிக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்னு அவசியம் அவருக்கும் கிடையாது. அவருக்கு அந்த ஆசையே இல்லை, எண்ணமே இல்லை. அப்படி எண்ணம் இருந்திருந்தால் அவருக்கு ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் என்ற பாதுகாப்பு இருக்கு, செக்யூரிட்டி இருக்கு, பிளாக்கேட்ஸ் இருக்கு. இப்ப இப்ப வேற இசட் பிளஸ் செக்யூரிட்டி வேற கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து இருக்கிறது. இன்னமும் அடுத்த முறையும் அவர் தோத்து போனா கூட அவருக்கு அந்த அந்தஸ்து தொடரும். ஆனால் உடன் இருக்கக்கூடிய வேலுமணிக்கு, உடன் இருக்கக்கூடிய தங்கமணிக்கு, உடன் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜுக்கு, உடன் இருக்கக்கூடிய மற்ற சி வி சண்முகத்துக்கு, முனுசாமிக்கு, இவர்களுக்கெல்லாம் என்ன அடுத்த வாழ்க்கை இருக்கிறது சொல்லுங்க? இவர்கள் எப்படி இவர் வெற்றி பெறுவார்கள்? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்காவிட்டால் இவர்கள் கட்சியும் போயிடும், ஆட்சியும் போயிடும், பதவியும் போயிடும், எல்லாம் போயிடும், நடுத்தரவில் நிற்கக்கூடிய நிலைமை. எடப்பாடிக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவர் ஆட்சிக்கு வரணும்னு அவர் கஷ்டப்படலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பத்தாண்டு கால வனவாசம் சென்றிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் பத்தாண்டு காலம் ஒதுக்கி போய் வைக்கப்பட்ட பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பாற்றி மீண்டும் எம்ஜிஆருக்கு பிறகு ஆட்சி கட்டில் அமர்த்தக்கூடிய வல்லமை பெற்றவராக இருந்தார். அதிமுக இருக்க முடியுமா? எடப்பாடியால் அதை செய்ய முடியுமா? மக்களிடம் ஆணவத்தோடு, அதிகாரத்தோடு, திமிரோடு ஆம்புலன்ஸ்காரனை அடிக்கிறது, ஆர் எஸ் எஸ்க்கு ஆதரவா பேசுறது, எந்த விதமான ஒரு அட்ராக்ஷன் இல்லாம ஒரு கோடி செலவழிச்சு மக்களை கூட்டு வந்து பணத்தை கொடுத்து கூட்டத்தை காமிச்சு நான் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்வது, இதெல்லாம் வந்து ஒரு திரை படத்தில் வரக்கூடிய பிம்பத்தை போல இருக்கிறதே ஒழிய இது உண்மையிலே இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்மையிலே இது ஒரு நல்ல சைன் கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் இவர்கள் அனைவருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிவு அழிவதற்கு எடப்பாடி பழனிசாமி விதை விதைத்து விட்டார். பிஜேபியுடன் சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு இவர் வந்து முழுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். எனவே பிஜேபியிடமிருந்து காக்க வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற சூழல் உண்மையாக இவர்கள் விரும்பினால் அனைவரும் ஒன்றிணைந்து எடப்பாடி அவர்களை நீக்கி, பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி அவர்களை நீக்கி மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி எம்ஜிஆர் உருவாக்கிய உயிலின்படி பைலாப்படி தேர்தல் நடந்தால் தான் செல்லும் என்ற நிலையை ஏற்படுத்தி நீதிமன்றத்தின் உதவியை நாடி இவர்கள் சென்றால் மட்டுமே இதற்கு தீர்வு கிடைக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன். இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும். அந்த தோல்வியை சந்தித்தால் கூட மீண்டெழும். ஆனால் மீண்டெழ முடியாத ஒரு தோல்வியை ஆஹ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி விதை விதைத்திருக்கிறார். எனவே அந்த அந்த குழியில் விழுந்து விடாமல் காக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனித்து நின்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் வாக்குகளை பெற்று எடப்பாடியை தோற்கடித்து, எடப்பாடியோடு பிஜேபிக்கு அடிமையாக இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையும் தோற்கடித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு வேள்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல். இவர்கள் திமுகவை தோற்கடித்து திமுக ஆட்சிக்கு வர வைப்பது இரண்டாவது. ஆனால் இரண்டாம் இடத்தை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி தோற்கடிக்கப்பட வேண்டும். இவர்கள் அதை கொண்டாடணும். அப்பதான் அவர்கள் வந்து வெற்றி பெற முடியும் என்பதை மக்கள் இவர்கள் உணர வேண்டும். எடப்பாடி போன பாதையிலே இவர்களும் செல்கிறார்கள் என்று சொன்னால் இதில் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் செங்கோட்டையன் அவர்களுக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிறது. நன்றி சார், உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.
Thank you sir. Hotel income sir.
Thank you.
Right.
Okay.